Dhanyashree, coma
ம்.
யால
மருதாணி போட்டிருக்கேன்.
கையில் மருதாணி வச்சது தப்பா? ம், நல்லா தானே இருக்குது.
ஆமா.
இங்கே பாரு எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
இல்லை. இல்லை.
பாருங்க மக்களே, ஒரு மருதாணி வச்சது குத்தமா? என் கையில் சாப்பிட மாட்டாளாம், நான் பக்கத்தில் வரவே கூடாதான். என்ன ஒரு கொடுமை. நீ மருதாணி வச்சல?
இல்லை.
ஏய், சோபியத்தை வைக்கும்போது வச்சல மருதாணி?
இல்லை.
அப்போ மட்டும் மருதாணி வச்ச, இப்போ மட்டும் ஏன் பண்ணுற?
நான் அப்போ வந்து மருதாணி வைக்கல.
ஏய், அப்போ மருதாணி வச்சல?
இல்லை.
ம், ஓ மருதாணி காமி, கையை காமி, அந்த கை. ம், உன் கையில் போயிருச்சு மருதாணி. சரி சாப்பிடு, நான் விட்டுட்டா?
வேண்டாம்.
சரி அப்போ நீ ஏன் சாப்பிடு, சாப்பிடு, நான் ஊட்டுறேன்.
வேண்டாம்.
நான் தொடட்டா?
வேணாம்.
அந்த சாம்பார் நான் வச்சதே,
ஆஹா.
அந்த இட்லி நான் வச்சதே.
ஆஹா.
சரி சாப்பிடு. கால கொடுமையாடா சாமி.